Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாருதி சுசுகி இந்தியா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் கிட்டக்க கடன் இருக்கும். பிஇயை பொறுத்த வரைக்கும் இப்போ இருபத்தி நாலு புள்ளி ஆறு இருக்குது. நம்மளுடைய மேக்சிமமான இருபத்தி அஞ்சு அதுக்கு மேலே கடந்துட்டு இப்போ கீழே கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிபி இப்போ நாலில் இருக்குது. அதுக்கு மேலே போயிட்டு தான் இப்போ கீழே கரெக்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறாங்க. இருந்தாலும் இது நம்மளுடைய லெவலான இருபத்தி அஞ்சு நாலுலேருந்து அஞ்சுங்கிற பிஇ இருபத்தி அஞ்சு பிபி நாலுலேருந்து அஞ்சுங்கிற மேக்ஸிமம் சீலில் தான் அந்த ரேஞ்சில் தான் அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் பொசிஷனில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதிமூணாயிரத்தி அறநூறு கிட்டக்க வந்து இவங்களோட ஹை ப்ரைஸ் போயிருந்தாங்க அன்றைக்கி. அப்போதைக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பது கிட்டக்க இவங்களுடைய இபிஎஸ் லெவல் இருந்தது ஆனுவலைஸ்டு. அப்போ பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று பி பிஇ பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்றுக்கு மேலே இருந்திருக்கும். இப்போ அது கீழே ஒரு மூணாயிரம் ரூபா குறைஞ்சி இறங்கி இருக்கிறதுனால இப்போ அது வந்து இருபத்தி அஞ்சுக்கு கீழே, அதாவது இருபத்தி அஞ்சு பார்டரில் இருக்குது. இந்த மாதிரி ஓவர் வேல்யூஷன் ஸ்டாக்ஸ்லாம் வரும்போது இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி கம்மியாகுதோ அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இனிமே நடக்குமாங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒம்பது பேர் பை சொல்லியிருக்காங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினேழு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் கூடியிருக்கு. கியூ டு கியூ கம்பேரிசனில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடியிருக்கு. அதே சமயத்தில் ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒரு இருபது ரூபா கம்மியாகி தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஏழுங்கிற லெவலில் இருக்கு. இப்போ இங்கே இபிஎஸ் கம்மியாக ஆரம்பித்த உடனே பெரிய லெவலில் அது வந்து நமக்கு கரெக்டிவ் ட்ரெண்டாக கரெக்ஷன் ஆகிருக்கு. ஆனால் இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலுமே கம்மியாயிருக்கு. போன குவார்ட்டருக்கு கூட இருந்தது, இந்த குவார்ட்டருக்கு அதை காட்டிலும் கம்மியாக இருக்குது. நார்மலாக இவங்க வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ரெய்னி சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் புது கார் வாங்குறதோடைய ரேட் வந்து பெரும்பாலான நேரங்களில், எப்போதுமே நான் சொல்லலை, பெரும்பாலான நேரங்களில் அது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
அதே மாதிரி இயர் எண்டை நெருங்கும் போது பத்தாவது மாதம் பதினோராவது மாதம்னு வரும்போது நமக்கு வந்து அந்த இயர் மாடல் அட்வான்டேஜ் நமக்கு கிடைக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக புது காரை கூட ஜனவரிக்கு பிறகு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இது பெரும்பாலான நேரங்களில் சூட்டபுளாக இருக்கும், அது சரியாக நடந்திருக்கும். சில நேரங்களில் அதெல்லாம் பார்க்காம எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து அந்த மாதிரி கால்குலேட் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய தேவையை பேஸ் பண்ணி தான் அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் வெயிட் பண்ணலாம், ஆனால் பெரும்பாலான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் அவங்களுடைய தேவையை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து டிசிஷன் எடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான சூழலில் இப்போ இது டிசம்பர் மாதத்துக்கு இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இதோட இபிஎஸ் லெவல் கம்மியாக ஆகுதா? டிசம்பர் குவார்ட்டருங்கும் போது செப்டம்பர் டு டிசம்பர், அதுக்கப்புறம் ஜனவரியிலேருந்து பிக்கப் பண்ண ஆரம்பிக்கும் போது ஜ மார்ச் மாதத்தோடைய இபிஎஸ் வந்து கூட வருதா அப்படிங்கிறத பேட்டர்ன் இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் மாதத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க செப்டம்பரை காட்டிலும் இருபது ரூபா கம்மியாக இருக்குது. மார்ச் மாதத்துக்கு இந்த இருபது ரூபா கூடி இருக்கு. ஏன்னா ஜனவரி மாதத்துக்கு பிறகு வாங்க ஆரம்பிப்பாங்க, அது கூடியிருக்கு. அதே மாதிரி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அது மாதிரி நடக்கல, பத்து ரூபா கூட தான் செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது மாதிரி நடந்திருக்கானா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல அது மாதிரி நடக்கல. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல இப்போ நம்ம யூகிச்ச பேட்டர்ன் செட் ஆகலை, ஆனால் இருபத்தி மூணுல செட் ஆயிருக்கு. இப்போ இருபத்தி நாலுல பேட்டர்ன் அந்த நம்ம யூகிச்ச பேட்டர்ன் ஃபாலோ பண்ண போகுதா இல்லை ப்ரீச் பண்ண போகுதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம எம்எஃப் வந்து ஒன்று புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. ஆனால் எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி முப்பது பர்சன்ட் ஹோல்டிங்கை டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் கிடைக்கிது. ஆனால் ஆக்சுவலாக இது அதெல்லாம் தாண்டி தான் மேலே ஏறி இருந்துட்டு இப்போ கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டாங்க. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ஒம்போதுங்கும் போது ஆல்மோஸ்ட் இதை நெருங்கி வந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே எங்கேயோ தான் இவங்க அட்ஜஸ்ட் ஆக போகிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்க மேலே ஏறினாங்கன்னா, இப்படியே தடாலடியாக மேலே ஏறினாங்கன்னா என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம அசஸ் பண்ணணும். அதுக்கான ப்ரைஸோட டேட்டா நமக்கு இங்கே இல்லை. அப்போ அதுக்கு வந்து நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். சப்சிக்வெண்ட்டாக எங்கே சப்போர்ட் எடுப்பாங்க அப்படிங்கும்போது இது நம்ம வித்தின் the price ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டதுனால, அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டதுனால இதில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டுமே ரெண்டு ஸ்ட்ராட்டஜி இதில் நம்ம எடுக்கிறோம். இது இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்ட்டுங்கிற ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து சாரி பதிமூணாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுங்கிற லெவல் பதிமூணாயிரத்தி ஐ பதிமூணாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சை பிரேக் பண்ணாமல் அப்படியே அவன் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ எஸ் ஒன் ரேஞ்சுக்கும் பிரேக் பாயிண்ட்டுடைய ரேஞ்சுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டு பதினொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அதை உடச்சிட்டான். அதுதான் அந்த ஸ்ட்ரக்சருடைய lower point bottom line. So இப்போ அதை உடச்சி கீழே இறங்கும்போது எஸ் ஒன்னான ரேஞ்சான பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற ரேஞ்சில் இப்போ இவன் மேலே டாப் லேயரில் டாப் டாப் ப்ரைஸில் ரேஞ்சில் வந்து இப்போ முட்டிக்கிட்டு நிற்கிறான். சப்போஸ் இப்போ இவன் இங்கே சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இமீடியட்டாக நம்ம வந்து இது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம நம்பக்கூடாது. நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல நம்ம ஒரு பேத் பார்ப்போம். இவன் இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுக்கிற மாதிரி எடுத்து இவன் வந்து இந்த ப்ரீவியஸ் இந்த இடத்த ஹையை உடச்சி போகும்போது இந்த மிட் பாயிண்ட் ஆயின பதினொன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றை உடைக்கிறானான்னு பார்க்கணும். இந்த இடத்துல உடைக்கலை அப்படின்னு சொன்னால் இவன் எஸ் டூவோட ரேஞ்சு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எஸ் டூங்கிறது சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆயிரம் ரூபா தான் இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து ஆயிரம் ரூபா தான் கம்மி. ஆயிரம் ரூபா கம்மி அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு ரூபா இல்லை பிஇ ரேஷியோ பிஇ ரேஷியோ பார்த்தோம்னா ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ரேஞ்சுக்கு தான் கம்மியாகும். இப்போ இவன் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு இனிமேல் மார்ச் குவார்ட்டருக்கு தான் இவங்களோட இது ஏறப்போகுது, ஏன்னா யூனிட் சேல்ஸ் அந்த சமயத்தில் தான் ஏறி இபிஎஸ் ஏறும் அப்படின்னு சொன்னாக்க இவங்க எஸ் த்ரீ வரைக்குமோ எஸ் ஃபோர் வரைக்குமோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நம்ம எந்த இடத்துல அவங்க சப்போர்ட் எடுக்கிறாங்கிறத பார்க்கணும். ஆனால் எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ எஸ் ஒன்னோட ரேஞ்சு சப்போர்ட் ஒன்னோட ரேஞ்சு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, எஸ் டூ ஒன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு. மோஸ்ட்லி எஸ் டூவில் சப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்படி எஸ் டூவை உடச்சிட்டாங்கன்னா எஸ் த்ரீ ரேஞ்சான எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்சு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் கீழே இறங்குறாங்கன்னா எஸ் ஃபோரான ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்க இப்படி இந்த பேத்தை ஃபாலோ பண்ணலைன்னா கீழே சப்போர்ட்டில் எந்த லெவல் வரைக்கும் வராங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கு பதிலாக இந்த இடத்துலயே அவன் சப்போர்ட் எடுத்து இவன் வந்து மேலே ஏறுறேன் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து எகெயின் திருப்பி பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இந்த ஸ்ட்ரக்சரோட மிட் பாயிண்ட்டை எடுத்துட்டு மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் பதினாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற லெவலில் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அந்த பிரேக் பாயிண்டோடைய லெவ பிரேக் பாயிண்டோடைய லெவலை உடச்சி போகும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி ஆர் ஒன் லெவலுக்கு போகிறான்னாக்க பதினாலாயிரத்தி ஐநூற்றி இருபதுலேருந்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. எகெயின் திருப்பி சப்சிக்வெண்ட்டாக அப் ட்ரெண்டே மெயின்டைன் ஆகுதுன்னா ஆர் டூ அப்படிங்கிற லெவலான பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து பதினஞ்சாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் நம்ம லெவல்ஸ் பார்த்துருக்குறோம். அதனால சப்போர்ட் லெவல் எங்கே வரைக்கும் எடுக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு தேவையான அளவு தே தேவையான சரியான முடிவுகளை நம்ம எடுத்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.